Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா ஞாயிற்றுக்கிழமையோட ட்ரா தான் இருக்குது. இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயே ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம கணக்கு போட்டு நிறைய கால்குலேஷன் மெத்தட்லாம் போட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ரொம்ப ஒரு அதிகமாக ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், இங்கே இருக்கிற நம்பரு இவ்வளோ கணக்குகள் நம்ம போட்டு தான் இங்கே கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய கணக்குகள் எடுத்து தான் நம்ம கொண்டு வரோம். ரேண்டமாக நம்ம கொண்டு வரதே கிடையாது. ஏகப்பட்ட கணக்குகள் நம்ம கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் அதை நம்ம கொண்டு வரோங்க. பாருங்கள், இது பூராமே நம்ம க அப்படியே கழித்து கழித்து அப்படியே ஒவ்வொரு நம்பராக கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு நம்பரை ஃபைனலாக டிசைட் பண்ணி கொண்டு வரமே தவிர ரேண்டமாக நம்பர் நம்ம எப்போயுமே கொண்டு வரதில்லை. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். ஏன்னா நமக்கு எந்த நம்பருக்கு எந்த நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறது ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன ஒன்றுமே இல்லை, ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அதான் அதனால தான் சொல்கிறோம். கண்டிப்பாக நல்லா வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஜீரோ பத்தொம்போது, ட்ரா நம்பர் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. அதே மாதிரி போன வாரத்தில் வந்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. இதுதான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும். உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். பே பேசிக்காக நான் கொடுத்துருக்க நம்பர் வந்து உங்களுக்கு செட் ஆகும். செட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வீடியோ போட்டோம் தப்பாக போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ரொம்ப வருஷமாக போட்டுட்ருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து போட்டுருக்கோம். கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கிறோம். கண்டிப்பாக நம்மளுடைய கணக்கு மிஸ் ஆகாது. நம்பிக்கையோட ப்ளே பண்ணுங்கள். நம்பிக்கை தான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பராக மாறுமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நமக்கு நம்பர் எடுக்கிறோமோ இல்லையோ அதோட நம்ம முக்கியம் நம்ம நம்பணும். நம்ம போடுற நம்பர் கரெக்டாக வரணும் அப்படின்னு நம்பணும். கண்டிப்பாக அது நம்பர் நம்பிக்கை தான் நமக்கு இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் எடுத்து கொடுக்குது. அதுதான் அதிர்ஷ்டமும் கூட. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்க. அதே மாதிரி இந்த மாதம் வந்து பத்தாவது மாதம் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு ஓப்பனாக சொல்லியிருக்கேன். இந்த மாதம் வந்து அதிகமான பெ நமக்கு பெண்டிங் நம்பர் இருக்கிறதுனால அதிகமான நமக்கு வின்னிங் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பர், ஒரு நம்பர் கூட பெண்டிங் நம்பர் இல்லாத நம்பரே கிடையாது. எல்லா நம்பருமே நமக்கு ஓவரால் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, எனக்கு இந்த மாதம் ரெண்டாயிரம் பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நிறைய வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். தீபாவளி மாதம் ஜமாயிச்செல்லாம் செம்மையாக உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க. கண்டிப்பாக நம்ம பத்தாவது மாதம் சூப்பராக வின்னிங் எடுப்போம். வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு போன இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ரிசல்ட் வந்து ஜீரோ பத்தொம்பது. இதுதான் மேட்ச் மேட்ச் ஆகிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்லா வின்னிங் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதுலேயும் பர்டிகுலராக நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுப்பாங்கன்னா முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் கொடுப்பாங்க. அப்போ பெண்டிங் நம்பர் முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குது, இதுலேருந்து நாளைக்கு பெண்டிங்லேருந்து என்ன நம்பர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
A board, B board, C board அதெல்லாம் பெண்டிங் சார்ட். இதான் நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி மூணு நாளாக வந்து ஒன்றாம் நம்பர் நிற்கிது. பி போர்டில் ஜீரோ இன்றைக்கி வந்து அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பதினாறு நாளாக சி போர்டில் நிற்கிது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினெட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாலு, பி போர்டில் வந்து உங்களுக்கு பத்தாம் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு மூணு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாற்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, சாரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் பத்து. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இன்றைக்கி கிடச்ச நம்பர். இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த நம்பர்லேருந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். அது போக ப்ளஸ் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. இதில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு முப்பத்தி, அதே மாதிரி பதினாலு இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் வந்து நாற்பத்தி நாற்பது இருபத்தி மூணுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? அது நம்ம கணக்கில் வருது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு அப்படிங்கிற ரெண்டு போ ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் ஓவரால் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் அந்த ட்ராவில் இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதான் என்னோட கணக்காக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரது வரதுனால மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பர் இருக்குது, ஜீரோ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், ஆறாம் நம்பர் இருக்குது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்பு. இது பேசிக்காக நமக்கு கிடச்சிருக்கு. உங்களை உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம், அதில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, எட்நூற்றி பதினேழு, நூற்றி எழுபது, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி எட்நூற்றி பத்து, அதே மாதிரி அறுநூற்றி முப்பது. சரிங்களா? அதான் பேசிக்காக வருது. இதில் ஒரு சில நம்பர்கள் நான் கொடுக்குறேன், அது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்னோட கணக்கில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருமோ அப்படின்னு நம்பவும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில நம்பர்கள் நம்ம அசப்ஷன் முன்னு வச்சுருப்போம். நம்ம கணக்கு எடுக்கும்போது தெரிஞ்சிடும். திரும்ப திரும்ப ஒரு நம்பர் நம்ம கண்ணையே உறுத்திட்டு இருக்கும், இந்த நம்பர் வந்துடும், அந்த நம்பர், அது மாதிரி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி மூணு அப்படிங்கிறதா இந்த போன மாதம் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அக்ஷயா தான் ஆடினாங்க. அக்ஷயா வந்து எட்நூற்றி மூணு ஆடினாங்க. அடுத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஆடினாங்க. அதுக்கப்புறம் எழுநூற்றி ஐம் ஐம்பதுன்னு ஆடினாங்க. அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதுன்னு ஆடினாங்க இல்லையா? அப்போ அந்த நம்பர் வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் அதே கணக்கில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா தொடர்ந்து அஞ்சு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் திரும்ப தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, அதை எழுபத்தஞ்சு பாஸ். அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பது, அதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் பாஸ். அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப அதிகமாக பாஸ். சரிங்களா? அப்போ நமக்கு இதை பேஸாக வச்சுட்டு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது இதில் கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதையும் நம்ம என்னன்றது சொல்லிடலாம். அதே மாதிரி ஏ போர்ட் பி பேசிக் போர்டை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, ஐ இருபத்தி அஞ்சு, பதினெட்டு, பதினேழு, பதினேழு, எழுபத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, அம் ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, முப்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, எண்பத்தி ஒன்று, பத்து, முப்பத்தி ஆறு, முப்பது. சரிங்களா? இது மாதிரி மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இல்லைங்க நீங்கள் நேற்று ஒரு மாதிரி கொடுத்தீங்க, இன்றைக்கி ஒரு மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன், ரெண்டு நம்பரையும் ஒரே மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம், மாற்றி கொண்டு வரல. சரிங்களா? இரண்டாம் நம்பர் மேலே கொண்டு வந்திருக்கோம், அங்கே ஏழாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதே சேம் தான் இங்கேயும் கொண்டு வந்திருக்கோம். மாற்றி கொண்டு வரனா ரெண்டு நம்பர் இதில் கொடுத்துருக்கோம், அதில் ரெண்டு நம்பர் கொடுக்கல. என்ன கொடுத்துருக்கோம்? முதல்ல ஒரு நம்பரை மட்டும் மெயின் கொடுத்து இன்னொரு நம்பர் சப்ஸ்டியூட் நம்பராக கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? இதே சேம் நம்பர் தான் அங்கேயும் கொடுத்துருக்கோம். ரெண்டு ஒரே மாதிரி தான் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? பெண்டிங் நம்பர் பேஸாகவே நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் இப்போ ஓப்பனாக சொல்லிட்ட முடியாது. இந்த மாதிரி நம்பர்கள் இந்த பாருங்கள், ஆறு ரெண்டு ஆறு மூணு ஆறு ரெண்டு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஓவரால் நமக்கு அதிகபட்சமாக ஆல் போர்டில் கிடைக்கிது. மேட்ச் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு வேளை நமக்கு என்ன நினைக்கிறேன்னா, பி போர்டில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருக்குது. மேபி அது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஜீரோ எனக்கு பி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது திரும்ப திரும்ப. ஏங்க ஜீரோ அப்படி வருங்களா அப்படின்னு எனக்கு என்னமோ ஜீரோ தான் எனக்கு பி போர்டில் திரும்ப திரும்ப தட்டுப்படுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது ஆல் போர்டில். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா இது வந்து என்னோடய தனிப்பட்ட கருத்து சொல்கிறேன், இது கணக்கில் வர மாதிரி இல்லை. சரிங்க, கணக்கில் வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் இது வந்து நமக்கு என்ன நினைக்கிறேன்னா, ஒரு சில சமயத்தில் நமக்கு இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஜீரோ வந்தால் நம்ம வந்து பி போ ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ ஜீரோ வச்சுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற நம்பர் இருக்குது. கணக்கில் பி போர்டில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம கொடுத்த கணக்காக நீங்கள் வைக்க வேண்டாம். சரிங்களா? ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு நம்ம என்ன கொடுக்குறோம், மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக வருது. என்னங்க இந்த நீங்கள் எப்போ பார்த்தாலும் மூணாம் நம்பர் ஆறாம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி அதில் கொஞ்சம் இருமல் வந்துருச்சு. இதில் வந்து பேசிக்காக எதுக்காக கொடுக்குற மூணு ஆறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் வந்து மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்துடும். அது ஒன்று ஒரு காரணம். ரெண்டாவது வந்து ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதுக்கு மாற்றமே இல்லை, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அது நம்ம மாற்றம் இல்லை. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால தான் இந்த நம்பருக்குள்ள வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு முப்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் தான் உங்களுக்கு ஆல் போர்டு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.